வாராணி கலந்துக்கலாம் நல்லா இருக்கும் இந்த கேம் பசங்க கூட ஜாலியா விளையாடலாம் இந்த விளையாட்டுக்கு பேரு சீட்டை ஏடு பெருசு வில்லு இந்த சீட்ல நம்பர் இருக்கும் அதுக்கு உண்டான பொருள் அங்க இருக்கும் ஒருத்தருங்க அந்த சீட்டை எடுத்தா நம்பரை ஏத்துட்டீங்கன்னா அந்த நம்பர்ல இருக்க பொருள் எந்தன்னு பார்த்து அதை உங்களுக்கு கொடுத்துருவேன் இந்த விளையாட்டோட இதுதான் அண்ணே இந்த சீட்டு நல்லா குளிக்கிக்குங்க அப்போதான் நம்பர்ஸ்லாம் மாறி நம்மளுக்கு எந்தெந்த நம்பர் வந்து மாற்றி மாற்றி வரும்னு

ராணி பசங்க இருக்குது அவங்க விளையாடாத நீ விளையாடணும்னு ஆசைப்படுற ஏன் ராணி இதே மாதிரி பேக் ஹேண்ட்பேக்குக்காக ஃபர்ஸ்ட் விளையாடுறன்னு சொன்னா அசிங்கமா போயிடும் நம்ம சும்மா ஏதாவது ஒரு பொய் சொல்லுவோம் அல்ல எனக்கு வேலை இருக்குது நான் தானே முதல்ல விளையாட போறேன் சரி சரி போ எப்படியோ வந்தாச்சு கடவுளே நல்ல சீட்டை அமையணுமா அந்த சீட்டு வந்ததுன்னா எனக்கு ஹேண்ட்பேக்கு கிடைக்கணுமா அந்த ஹேண்ட்பேக் கண்ணை ஊற்றிக்கிட்டே இருக்குது ஐயோ இது என்னடா சீட்டு எடுக்க முடில கடவுளே ஆ ஐயோ ஐயோ விட்டுட்டனே ஆ எடுத்துட்டனே அப்பாடி என்ன நம்பர் இருக்கும்போதுன்னு தெரியலையே ஐயோ பார்ப்போம் ஆடவடா இல்லை ஹேண்ட்பேக் வந்துடணுமா என்னடா அது நூறு வந்துருக்குது அநேகமாக எந்த நம்பரு எதுன்னு தெரியலையே சரி வச்சு பார்ப்போம் கடவுளே ஹேண்ட்பேக் வந்துடணுமா எனக்கு ஹேண்ட்பேக் வந்துடணுமா ஓம் போர்பான் பத்து ஓ கேப்பு ஒன்று ஐ பேக் தான் எனக்கு நூறு வந்திருக்குது ஏ ஜாலி எனக்கு ஹேண்ட் பேக் வந்துடுச்சு சூப்பர் இந்த தான் நான் ஃபஸ்ட்டு விளாட்றேன்னு சொன்னேன் ஏ ஜாலி கடவுளே ரொம்ப நன்றி sabes cómo o கொடிக்கு ஏ ஜாலி பாக்க போய் ஜாலயா போறான் பா यार के मैं उ सुन जाले मेडिक पर सीटी को आए पार्टी आड़ा அங்க 파라 பவலு அவங்க கன்னடிய அவங்க ஹால் பேக்க நம்பருக்கு ஒண்ணுமே இல்ல நான் ஒரே फस्ट चलाना அப்பா நாக்கைய விளையாடுமா ஆ சீட்டி எடுப்பேன் அந்த சீட்டி எடுத்ததும் தெரியே ஆ வந்திருச்சு ஒரு சீட்டி எடுத்த

சரி சரி எவ்வளவு நிறைய தான் நாமளும் சும்மா இருக்கிறது சரி நாம போய் விளையாடுவோம் ஏன் அடுத்தது நான் தான் விளையாட போறோமா கடவுளே என்ன உனக்கு தெரியல சரி சீட்டை இருப்போம் சீட்டை எடுத்து எதுவும் பார்ப்போம் எடுத்தாச்சா பிரிச்சு பார்ப்போம் எயிட்டு வந்துருக்குது எயிட் வந்துருக்குதுமா எனக்கு எயிட்ல என்ன இருக்குன்னு தெரியலையே சரி அந்த ப்ரைஸ் கிட்ட போவோம் பிரைஸ் கிட்ட போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம் டென்னு ஒன்னு ஹண்ட்ரடு எயிட் ஐயோ எயிட்டு கோன் வந்துருக்குது நானும் மருதாணிய வச்சுக்க போறேன் நான் ஆம்பளையாச்சு இந்த கோன் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு ஐயோ கோன் வந்துருச்சா சரி யாராவது உங்ககிட்ட கொடுத்துருவோம் நாம இந்த கோன் வச்சு நாம என்ன பண்ண போறோம் யாருக்கு இன்னைக்கு கொடுக்கலாம் ஐ ரோசிக்குதான் பிரைஸ் விடவே இல்லை சம ரோசி கையில கொடுத்துருவோம் நம்ம அவளால எங்கேயா வச்சிருக்க மனசு கஷ்டப்படாதான் இருக்கும் நாம என்ன பண்ண போறோம் வச்சிருந்து ரோசி இந்த புடி தான் இந்த போனு நீ யூஸ் பண்ணிக்கோ சரி நான் விளையாடுட்டுங்களா ஃபர்ஸ்ட் நான் போய் ஒரு சீட் எடுக்கிறேன் சீட்டு எடுத்தாச்சு எடுத்து பிரிச்சு பார்ப்போமா பிரிச்சு என்ன விழுதுன்னே தெரியலையே எனக்கு சரி ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன விழப்போகுதுன்னு தெரியலையே